தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ரேர் காயினுங்க. மூணு ரேர் காயின்களை பற்றி பார்க்க போகிறோம். அது எந்தெந்த காயின்கள்னு பார்த்திங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ரெண்டுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட நேஷ்னல் இன்டிகிரேஷன் சொல்லப்படுற இரண்டு ரூபாய் மேப் காயின் தான். அதில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த நாலு மினிட்லேயும் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டா, மும்பைன்னு அடிச்சிருக்காங்க. அதில் வந்து நோய்டா வந்து ரேர் காயினு, மற்ற மூணு ஸ்கேரில் தான் வரும். அது என்ன விலை போகும்னு பார்த்திங்கன்னா, புத்தம்புது கண்டிஷனாக இருந்தால் அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரரூவா வரைக்கும் போகும். எக்ஸ்ஒய் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா போகும். ரொம்ப அடி வாங்கின மாதிரி காயின் ரொம்ப மோ மோசமாக இருந்ததுன்னா ஐநூறுரூபாய்க்கு போகும். மற்றபடி அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் மூணே மூணு மினிட்டுகளில் தான் அடிச்சிருக்காங்க. இதுவும் வந்து பதினோரு முனை எட்ஜி கொண்டது. காப்பர் நிக்கல் காயினு, இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு கொண்டது, ஆறு கிராம் எடை உள்ளது. இது பார்த்திங்கன்னா இந்த மூணு மின்ட்டுகளில் வந்து கல்கத்தா மின்ட்டு தான் வந்து ரேரு. அது எவ்வளோ போகுதுன்னு பார்த்திங்கன்னா நல்ல யுஎன்சி கண்டிஷனில் ரெண்டாயிரரூவா போகும். ஃபைன் கண்டிஷனில் ஆயிரத்தி ஐநூறு போகும். எக்ஸ் ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா அது ஆயிரரூவா தான் போகும். ரொம்ப மோசமாக சிதிலமடைஞ்சு இருந்ததுன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு போகும். மற்றபடி இந்த ரெண்டு காயினுங்க தான் அந்த பதிமூணு வருஷங்கள்லையும் ரேரான காயினுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட அஞ்சு ரூபா காப்பர் நிக்கல் காயின் தான். இது வந்து ஒன்பது கிராம் எடை உள்ளது.
சர்க்குலர் ஷேப்பு, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் டயாமீட்டர் கொண்டது, வட்ட வடிவமானது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் பதிமூணு வருஷம் அடிச்சிருக்காங்க. இந்த பதிமூணு வருஷங்களில் அடித்த காயின்களில் ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு தான். அந்த காயின் தான் இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்கள். புத்தம் புது யூஎன்சி காயினு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே போகும். இதே மாதிரி புத்தம் புது கண்டிஷனாக இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே போகும். ஃபைன் கண்டிஷனாக இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் பழசாக யூஸ்டு காயினாக இருந்தாக்கு அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் இருந்தால், அதாவது கொஞ்சம் அங்கே இங்கே போய் கோடு கோடு விழுந்து நெளிஞ்சு இந்த மாதிரி இருந்தால் இது ஒரு ஏழ்நூறுரூவா எட்டு எட்நூறுரூவாய்க்குள்ளே போகும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த ரெண்டு காயின்களை பற்றி பார்த்தோம். இந்த ரெண்டு காயின்களும் மூணு வகை காயினுமே வந்து நல்ல ரேர் வெரைட்டி தான். நான் வந்து உங்களுக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கிறேன். ரொம்ப பேர் கமெண்ட்ஸில் வந்து இது உண்மையா அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி கே கேட்டுட்ருக்குறாங்க. அப்படி பார்க்காதீங்க. விலை இல்லாத காயினை நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி விலை இருக்கிற காயினையும் விட்டுற மாட்டேன். இந்த காயின்லாம் நீங்கள் எடுத்து வைங்க. இந்த தொண்ணூற்றி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஹைதராபாத் மின்ட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுலையும் ஹைதராபாத் மின்ட்டு தான் இருக்குது. ரெண்டுலேயுமே என்கிட்ட அந்த ரேர் காயின் இல்லை, அஞ்சு ரூபாயில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கரெக்டாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ரூபா காயினில் கீழே எதுவுமே இருக்காது. ஸ்டார் மின்ட்டோ டைமண்ட் மின்ட்டோ எதுவுமே இருக்காது, ப்ளைனாக இருக்கும். அதுதான் ரேர் காயின், பார்த்து எடுத்து வைங்க. அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து அழகாக ஒரு புள்ளி இருக்கும், ரவுண்டாக டாட் மாதிரி நல்லா தெரியும். சில காயின்களில் வந்து அந்த மும்பை மின்ட்டு டைமண்ட் மின்ட்டு மேலேயும் கீழேயும் அரிஞ்சு போய் புள்ளி மாதிரி தெரியும். அதை எடுத்துடாதீங்க. அது எப்படியா இருந்தாலும் எந்த வகையிலையும் நமக்கு அது காட்டி கொடுத்துரும். அதனால் நீங்கள் நல்ல காயின்களை தேடுங்க. தொண்ணூற்றி ரெண்டில் புள்ளியை தேடுங்க. ரெண்டாயிரத்தி நாலில் எதுவுமே இல்லாத காயினை பாருங்கள். அதே ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரூபாயில் ஹைதராபாத் மின்ட்டு ஸ்டார் போட்டிருக்கும், அதை பாருங்கள். சரிங்களா? இனி நாம் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்க வரேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன். உங்கள்கிட்ட இன்னும் சில வார்த்தைகளை நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது இங்கே இருக்கக்கூடிய இந்த மூணு காயின்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோய்டா மின்ட்டு புள்ளி போட்ட காயினு, ரெண்டாயிரத்தி நாலு மின்ட்டே இல்லாமல் ப்ளைனாக இருக்கிற காயினு, கீழே இருக்கிற அஞ்சு ரூபா ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் க மின்ட்டு, அதாவது ஸ்டார் மின்ட்டு. இந்த மூணு காயினுமே ரேர் காயினுங்க. இது உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் எங்கே போய் விற்கணுமோன்னு கஷ்டப்படாதீங்க. நானே வாங்கிக்கிறேன். எனக்கு இது கமெண்ட்டில் போடுங்க, நானே வாங்கிக்கிறேன். சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நான் போட்ட அடுத்த நொடியே வீடியோ உங்களுக்கு வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தரமானதாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய விவரங்களை கேளுங்க. வந்து வேணும்னே ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்னை ஒரு சங்கடப்படுத்தணுங்கிறதுக்காக கேள்வி கேட்காதீங்க. உங்களுக்கு சந்தேகம் தீர்ற மாதிரியான கேள்விகளை கேளுங்க, நான் சொல்கிறேன். காயின் சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லுவேன். சரிங்களா? சரி, அடுத்த ஒரு வீடியோவில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.